வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி வந்து இப்போ என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறேன்னா, வாயில்லாத ஜீவனுங்க அது யாரை என்ன பண்ணுச்சு? எங்கேயோ ஒரு நாய் எந்த ஊர்லேயோ யாரையோ வெறி பிடிச்சி அதுங்க பச்சை மாம்சத்துங்களை சாப்பிட்ருக்கோம். அந்த கறி வெட்டுறவங்க, கோழி வெட்டுறவங்க, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு விற்கிறாங்களே அவங்கெல்லாம் கொண்டு வந்து குப்பையில் கொட்டுறவங்க ஒரு பினாயில் கினாயில் ஊற்றி போட்டிங்கன்னா கூட யாரும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த பச்சையாக திங்கிறது, இந்த உப்பு போட்ட பொருளுங்கள்லாம், உப்பு மீன் குழம்பா சாதம் எல்லாம் மிச்சமாகிறத கொண்டு வந்து போட்டாங்கன்னா அது திங்கிறது. அது திங்கிறதுனால இந்த தெருநாய்ங்களுக்கெல்லாம் வெறி பிடிச்சிரும் ஒரு ஒரு நாய்ங்களுக்கு. இப்போ நிறையா தெருநாய்ங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து தடுப்பூசியெல்லாம் போட்டிருக்காங்க. நாய்ங்கெல்லாம் நல்லா இருக்குது. எங்கேயோ ஒரு நாய் ஏதோ கடிச்சிருச்சுன்னா அதை பிடிச்சி அதுக்கு ஏதாவது ஊசி போட்டு அதை சரி பண்ணி அதை நல்லா ஆக்கி விட்டுருங்க. இது ஒரு பெரிய ஒரு நியூஸாக இதை பரப்பி எல்லோரும் நாய்ங்களை பிடிச்சி அதை கொல்றது பெரிய பாவம் இல்லை. அதை கொல்றதுனால என்ன வருது? அதை கொன்னுட்டா எல்லாம் அழிஞ்சு போயிருமா? மொத்தமாக எல்லாமே நல்லா ஆயிரும், சரியாயிருமா? எந்தெந்த ஊரில் போய் அழிப்பீங்க நாய்ங்களை? அதெல்லாம் பாவம் இல்லை. அதுவும் ஒரு ஜீவன் தானே. அதுங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது. அதுங்களுக்கு ரொம்ப புத்திசாலிங்க. அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் கொல்லாதீங்க. இந்த மாதிரிலாம் கொல்றது எல்லோரும் எல்லா ஊர்லேயும் எல்லாம் இது ஒரு சாப்பாடு வைக்க விட மாட்றாங்க, சண்டைக்கு வர்றாங்க. எல்லாம் நான் பார்க்குறேன் ஒரு ஒரு நியூஸுங்களும். அதெல்லாம் வந்து ரொம்ப பாவமான என்ன வரப்போகுதுன்னு தெரியுது. இது பெரிய ஒரு அழிவு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் உருவாகிக்கிட்டு வருது. இது பெரிய ஒரு அழிவை நம்ம சந்திப்போம்னு நினைக்கிறேன். இது மாதிரி இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனுங்களை இப்படி கொல்லாதீங்க. இதை விட மனுஷனுங்க நிறையா புத்தி உள்ள, கெட்ட புத்தி உள்ளவங்க நிறையா மனுஷருங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் சும்மா விட்டுறீங்க. நிறையா விஷயங்க பச்சை குழந்தைங்கள பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, இவங்களெல்லாம் விட்டுறீங்க. பாவம் அந்த வாயில்லாத ஜீவன் யாரையோ ஒருத்தரை கடிச்சிச்சு. கடிக்கிறது பாவம்தான். அது தெரியாமல் அது வேணும்னு கடிக்கலை. அது வெறி பிடிச்சி அது என்ன பண்ணணும்னு அது மூளைக்கு என்ன, அது கண்ணுக்கு அது என்னவா தெரியுது என்னன்னு தெரியல. அதை பிடிச்சி அதுக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க, அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் அதுங்க கொல்லணும்னு மட்டும் மனசுக்குள்ளே யாருமே நினைக்காதீங்க. அது ரொம்ப தவறான ஒன்று. பாவம் அது. அந்த பாவம் வந்து நம்மளுக்கு, நம்ம இன்றைக்கி அதை செஞ்சிடறோம், பின்னால் நம்ம குழந்தைங்களாம் நல்லா வளரணும், நம்ம சந்ததிங்கெல்லாம் நல்லா இருக்கணும். அந்த பாவத்தை யாரும் செய்யாதீங்க. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆக்கி சரி பண்ணுறதுக்கு வழி பண்ணுங்கள். அவங்கள அழிச்சிட்டா நம்ம நல்லா ஆயிடுவோம்லாம் நினைக்காதீங்க. தப்பான ஒரு விஷயம். ஓகேவா? இது மட்டும் நல்லதாக நினச்சிட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ரொம்பவே எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி ஒரு குழந்தை அந்த மாதிரி தெருநாய்ங்களை அடித்து கொல்லாதீங்க. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு அதை செய்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க. சரியா? இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன். அது பாவமாக இருக்குது, ரொம்ப பாவமாக இருக்குது. அதுங்க சாகும்போது கழுத்தில் கவரை கட்டி அதை இழுத்து அது கொல்லும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அந்த மாதிரி செய்யாதீங்க தயவு செய்து. அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன செய்யணுமோ அதை முயற்சி பண்ணி செய்யுங்க. ஓகேவா?